விண்வெளியில் 268 நாட்கள் தங்கி கழித்துவிட்டு இந்திய வம்சாவளி விண்வெளி வீராங்கனை Sunita Williams, அமெரிக்க விண்வெளி வீரர் பேரி வில்மோர் உள்ளிட்ட 4 பேர் Space X நிறுவனத்தின் டிராகன் விண்கலம் மூலம் பத்திரமாக பூமிக்கு திரும்பியுள்ளனர். இந்திய நேரப்படி புதன்கிழமை அதிகாலை 3:27 மணிக்கு புளோரிடா கடலில் அவர்கள் தரை இறங்கியதை உலக மக்கள் அனைவரும் தொலைக்காட்சியில் கண்டு மகிழ்ந்தனர். அப்போது அவர்களின் கை அசைவுகளும் புன்னகைகளும் உலகளவில் காண்பவரிடையே மகிழ்ச்சியையும் அவர்கள் பத்திரமாக திரும்பியது குறித்த நிம்மதியையும் அளித்தது. இதில் பங்கேற்ற வீரர்களில் Sunita Williams மட்டும் Soyuz, Boeing Starliner, SpaceX Crew Dragon ஆகிய 4 வெவ்வேறு விண்கலங்களில் பயணம் செய்த அனுபவத்தை பெற்றவராவார். இதனால் அவர் ஸ்டார் ஆஸ்ட்ரோநாட் அந்தஸ்தை பெற்றுள்ளார். உலகின் அத்தனை பேரின் கவனத்தை பெற்ற அவருடைய அளப்பரிய சாதனையில் இந்தியர்கள் அதிகளவில் பெருமிதப்பட்டுக் கொண்டனர். 286 நாள் விண்வெளி பயணத்தை முடித்துவிட்டு பூமிக்கு திரும்பிய சுனிதா வில்லியம்ஸுக்கு உலகம் முழுவதிலும் இருந்து வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றன. இந்நிலையில் விண்வெளியிலிருந்து பூமிக்கு திரும்பிய சுனிதா வில்லியம்ஸுக்கு பிரதமர் Narendra modi பாராட்டு தெரிவித்துள்ளார். அவர் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், மீண்டும் வருக, பூமி உங்களை மிஸ் செய்தது. Sunita Williams மற்றும் க்ரூ 9 விண்வெளி வீரர்கள் மீண்டும் ஒருமுறை விடாமுயற்சி என்ன என்பதை நிரூபித்து காட்டியுள்ளனர் என தெரிவித்துள்ளார். தனது வாழ்க்கை முழுவதும் முன்மாதிரி பெண்மணியாக தன்னை வெளிப்படுத்தியுள்ளார் Sunita Williams. அவரின் மன உறுதி, தைரியம் மற்றும் எல்லையற்ற மனித மனப்பான்மையின் சோதனையாக இருந்தது. விண்வெளி ஆய்வு என்பது மனித ஆற்றலின் வரம்புகளை தாண்டியது ஆகும். பாதுகாப்பாக பூமிக்கு திரும்ப அயராது உழைத்த அனைவரையும் நினைத்து பெருமைப்படுகிறேன். அறியப்படாத பரந்த உலகில் அவர்களின் அசைக்க முடியாத உறுதிப்பாடு என்றென்றும் லட்சக்கணக்கானவர்களுக்கு ஊக்கமளிக்கும். வில்லியம்ஸின் அசாத்திய சாதனைகள் குறித்து 140 கோடி இந்தியர்கள் பெருமையடைவதாக தெரிவித்துள்ளார். மேலும் சுனிதா வில்லியம்ஸுக்கு அவர் எழுதிய கடிதத்தில், பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் நீங்கள் இருந்தாலும் எங்களின் இதயத்துக்கு மிக நெருக்கமானவராகவே இருக்கிறீர்கள் என்றும் கூறியுள்ளார். பூமி திரும்பிய பின் இந்தியா தனது மிகவும் புகழ்பெற்ற மகள்களில் ஒருவரை வரவேற்பதில் மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். விண்வெளி நிலையத்திலிருந்து பாதுகாப்பான வருகையை உறுதி செய்ய அயராது உழைத்த அனைவருக்கும் எனது வாழ்த்துகள் என்றும் பிரதமர் பெருமிதத்துடன் கூறியுள்ளார். மேலும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, ராஜ்நாத் சிங் உட்பட இந்திய அரசியல் தலைவர்கள், மாநில முதலமைச்சர்கள் பலர் தங்கள் பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் கூறியுள்ளனர். Sunita Williams இப்போது புளோரிடா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு மருத்துவ கண்காணிப்பில் உள்ளார். மேலும் அவருடன் வந்த சக வீரர்களும் மருத்துவ கண்காணிப்பில் உள்ளனர்.